இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் திருமணம் செய்து கொள்ள மறுத்த ஒரு இளைஞன் மீது 2 குழந்தைகளுக்கு தாயான ஒருவர் ஆசிட் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கேரள மாநிலம் இடுக்கியை அடுத்த அடிமாலி பகுதியைச் சேர்ந்தவர் 35 வயதான சீபா. சீபாவுக்கும் திருவனந்தபுரத்தை அடுத்த பூஜபுரா பகுதியைச் சேர்ந்த வாலிபர் அருண்குமார் என்பவருக்கும் பேஸ்புக் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. பல மாதங்களாக பேஸ்புக்கில் பேசி வந்த 2 பேரும் பின்னர் காதலிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன்படி அடிக்கடி காதலர்கள் தனிமையில் சந்தித்து பேசி வந்தனர். இந்த நிலைமையில்தான் சீபா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அருண்குமாரை வற்புறுத்தியிருக்கிறார். அப்போதுதான் சீபா திருமணம் ஆனவர் என்பதும் அவருக்கு 2 குழந்தைகள் இருப்பதும் அருண்குமாருக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அருண்குமார் சீபாவை சந்திப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து வந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சீபா அருண்குமாரை சமரசம் பேச வருமாறு அடிமாலிக்கு அழைத்தார். அவரும் நண்பர்களுடன் அடிமாலிக்கு சென்றார். அடிமாலி சென்றதும் அங்குள்ள இரும்பு பாலம் அருகே அருண்குமாரும் சீபாவும் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்தில் 2 பேருக்கும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த சீபா திடீரென மறைத்து வைத்திருந்த ஆசிட்டை எடுத்து அருண்குமார் மீது வீசினார். இதில் அருண்குமாரின் முகத்தில் ஆசிட் பட்டு எரிந்தது. அவர் அலறி துடித்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினரும் அவருடைய நண்பர்களும் ஓடி வந்தனர். அவர்கள் அருண்குமாரை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியிலும் சேர்த்திருக்கிறார்கள். அங்கு முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு அவர் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் பற்றி அடிமாலி போலீசில் புகார் செய்யப்பட்டது. போலீசார் அருண்குமாரிடம் விசாரணை நடத்தினர். அருண்குமார் போலீசாரிடம் சொன்னது என்னவென்றால், சீபாவுடனான தொடர்பு மற்றும் திருமணத்துக்கு மறுத்ததால் அவர் பணம் கேட்டு மிரட்டியதும் பணம் கொடுக்க மறுத்ததால் தன் மீது ஆசிட் வீசியதாகவும் சொல்லியிருக்கிறார். இதனை அடுத்து போலீசார் சம்பவம் நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். பின்னர் சீபா மீது வழக்கு பதிவு செய்து அவரையும் கைது செய்தனர். கேரளாவில் திருமணம் செய்து கொள்ள மறுத்த இளைஞர் மீது 2 குழந்தைகளுக்கு தாய் ஒருவர் ஆசிட் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.